கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே சுமார் முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள இரண்டு மேல் தேக்க குடிநீர் தொட்டியை மக்கள் பயன்பாட்டிற்கு தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் துவங்கி வைத்தார், கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குந்தாரப்பள்ளி மற்றும் ஐவிகண்டப்பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பணிகளின் துவக்க விழா நடைபெற்றது, மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்ட தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு குந்தாரப்பள்ளி மற்றும் ஐபிகானப்பள்ளி ஆகிய கிராமங்களில் சுமார் முப்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள மேல் தேக்க குடிநீர் தொட்டியை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார், இதேபோன்று பீமண்டப்பள்ளியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள ஊராட்சி மன்ற கட்டிடத்தினையும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் திறந்து வைத்து சிறப்புரையாற்றியார். அப்போது அவர் தெரிவிக்கையில், முதலமைச்சர் எல்லோருக்கும் எல்லா திட்டமும் கிடைத்திட வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார், மேலும் கிராம மக்களின் குடிநீர் தேவையை அறிந்து இப்பகுதி மக்களுக்காக இரண்டு மேல்தேக்க குடிநீர் தொட்டியை வழங்கியுள்ளார், இதனை இன்று துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார், இதனை கிராம மக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார், இவ்விழாவின் போது மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான வைப்பிரகாஷ், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முருகன் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களான குமரேசன், திருமதி பாப்பி பிரான்சி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்களான திருமதி சின்னம்மாள் ராஜ், செல்வராஜ், நஞ்சேகவுடு, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி தீபா எல்லப்பன், வார்டு உறுப்பினர்களின் கோவிந்தன், எல்லப்பா, பாலப்பன், ஊர்கவுண்டர் பாலப்பன், செந்தில் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.